வீடியோ பிடிச்சிருந்தா தமிழ் தரவுகளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ஒரு அழுத்திடுங்க. வாழ்க வளமுடன்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் என் பேர் சண்முகவடிவேல் சார்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
உங்கள் தமிழ் தரவு சேனலுக்காக உங்களை பேட்டி எடுக்க வந்திருக்கோம். உங்கள் பேரை பற்றி சொல்லுங்கள்.
ஓகே சார். என்னோட நேம் வந்து பிரசன்னாங்க.
Okay sir.
நான் வந்து ஒரு பிரைவேட் ஆசிரியர், தனியார் பள்ளி ஆசிரியர்.
சரிங்க சார். Okay sir.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிங் வந்து ரொம்பவே உயிருங்க.
ஓ, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்பவே உயிருங்க.
மகிழ்ச்சி. ம்.
பாட்டுனா ஒரு சின்ன குழந்தை கேட்டாலும் பாடக்கூடிய தன்மை வந்து எனக்கு இருக்குங்க.
ஓகே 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 சார். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ஸோ அந்த மாதிரி நம்ம வளர்ந்துட்டோம்.
சரி சரி.
ஸோ மென்மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல முறையாக வளர்க்கு கொஞ்சம் பிளஸ் பண்ணுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் எங்களுடைய சேனலுக்காக உங்களுடைய இசை சார்ந்த எல்லா விஷயத்தையும் பேசணுங்கிறது தான் எங்களுடைய ஆவல். எங்களுடைய நேர்காணலை தொடரலாமா?
ஓகே சார். ஓகே, தொடரும்.
வாங்க.
நன்றி.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை எங்கள் சேனலுக்காக கொடுங்க.
என்னோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா பிரசன்னா.
ம்.
என்னுடைய நேட்டிவ் வந்து பொள்ளாச்சிங்க.
சரி சார்.
பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய ஒரு
ஓகே.
கிராமத்தில் இருக்கேங்க.
ம்
ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டுனா ரொம்பவே உயிர்.
ம் ம் ம்
நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியார் பள்ளி ஆசிரியராக வேலை பார்த்துட்ருக்கேன்.
ம் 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 ம்.
பாட்டுங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இசை சார்ந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் யாராக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் போயிடுவேங்க.
சரி சார். ஓகே ஓகே, நல்ல விஷயம்.
இது போக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இசை சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் எல்லாமே நம்ம நடத்திட்டு இருக்கிறோம்.
சரி.
ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இசைன்றது உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு இசைக்கு வசமாக உயிர்கள் வந்து எதுவுமே கிடையாதுங்க.
யாருமே கிடையாது, யாருமே கிடையாது.
அப்போ இசையை மையமாக வச்சு தான் எல்லாமே நடக்குது. இப்போ ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கே இசை மூலமாக புரிய வைக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக
ஒரு புரியாத சப்ஜெக்ட்டு கூட அந்த இசை மூலமாக வந்து அவங்களுக்கு சொல்லலாம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. உண்மை உண்மை.
அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இசை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கே நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் உங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இசையை மையமாக வச்சு நான் சொல்லி கொடுத்துருக்கேங்க.
ம், சரி.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த நம்ம இப்போ அட் ப்ரெசன்ட் ஒர்க் பண்ணுற கூடிய ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு SVM அப்படிங்கிற ஸ்கூல் பல்லடத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்கள் எந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அதை சொல்லுங்கள் சார். சரி சார்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நிறைய பாட்டுகள் பாடல்கள் எல்லாமே பாடி காமிச்சிருக்கோம்.
ம்
இசை சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அது நானாக எழுதி பாடின பாடல் ஒன்று பாடட்டுமா?
ம் ம். ஓகே சார், பாடுங்க.
படிப்பு என்னும் பாதையில் நடந்தால் மதிப்பு என்னும் மாளிகை அடைவீர், உங்களில் யாரும் அறிவீரோ. பாடத்தை என்றுமே படித்து தடைகளை என்றுமே தகர்த்து வாழ்விலே முன் வருவீரே. படைத்தவன் யாரை கேட்பான், படிப்பினை நாமும் கேட்போம். எதற்கும் அவர் கலங்கியதில்லை என்றும். வாழ்க்கை எனும் மேடைதனில் நாடகங்கள் ஓராயிரம், வேறென்ன வேண்டும் நானும் சொல்ல. எந்த மனவானில் சிறகை விரிக்கும் என் உயிர் தோழர்களே, உங்கள் கதையை சொன்னால் உங்கள் உள்ளம் தன்னால் மாறிவிடும். படபடபடவென துள்ளி குதித்திடும் பள்ளி குழந்தைகளே, உங்கள் நிலையை சொன்னால் உங்கள் உள்ளம் தன்னால் மலர்ந்துவிடும். சிங்க நடையிட்டு சிகரத்தை நோக்கி மேலே சென்றிடுங்கள், சிகரத்தை அடைந்து வானத்தை நோக்கி உயரே பறந்திடுங்கள். எந்த பாட்டு போதுமோ எடுத்து கூறவே இந்நாளும், எந்த மனவானில் சிறகை விரிக்கும் என் உயிர் தோழர்களே, உங்கள் நிலையை சொன்னால் உங்கள் உள்ளம் தன்னால் மலர்ந்துவிடும்.
அருமை அருமை, சூப்பராக நல்லா. நீங்கள் இந்த மாதிரி அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்க்காக எழுதி பாடின பாட்டா இது?
ஆமாங்க சார்.
எப்படி இந்த மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கு வந்தது?
இந்த மாதிரி உணர்வு வந்து பார்த்தீங்கன்னா,
நீங்கள் அதாவது பொதுவாக இப்போ பசங்களை வந்து அவ்வளோ சாதாரணமாக அவங்கள நம்ம சொல்கிறத கேட்க வைக்கிறதே பெரிய கடினமான விஷயம்.
ஆமாங்க சார்.
இந்த மாதிரி விஷயங்களை அவங்களுக்கு நல்லா ஒரு அவங்க மனசுக்கு ஏற்றுக்கிட்ட மாதிரி இருக்குதா? இல்லை அவங்களுக்கு சந்தோஷமாக அதை ஃபாலோ பண்ணுறாங்களா?
இல்லை, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க.
ஃபாலோ பண்ணுறாங்க.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இசைக்கு வசமாகாத உயிர்கள் யாருமே கிடையாது இந்த உலகத்தில்.
ஆமாம், அது உண்மை.
இசை தான் முதல் பிரதானம்.
ம்.
உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாய் வந்து ஒரு குழந்தையை வந்து தாளாட்டி தூங்க வைக்கிறதும் இசை தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே அந்த இசை வந்து அங்கேயே தாலாட்டிலிருந்தே ஆரம்பிச்சிருதுங்க.
அங்கேயே ஆரம்பிச்சிருது, தாலாட்டிலேருந்து ஆரம்பிச்சிருது, ஆரம்பிச்சிருது.
ஒரு குழந்தை வந்து கருவறையில் இருந்து கல்லறை வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இசைன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும்.
இல்லாமல் ஒன்றுமே இல்லை. உண்மைதான் உண்மை.
ஸோ அந்த இசையை மையமாக வைத்து தான் எல்லாமே செயல்படுகிறது.
ம்
இன்னைக்கு இசைன்றது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கடலுங்க.
ம்.
சங்கீதங்கிறது மிகப்பெரிய கடல்.
உண்மைதான் உண்மை.
உங்களுக்கு நம்ம பத்மஸ்ரீ ஜேசுதாஸ் ஐயாவே எடுத்துட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே நான் லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் ம்
அப்போ அந்த இசை அவர் எப்பேற்பட்ட ஜாம்பவான்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி எஸ்பிபி ஐயா, டிஎம்எஸ்ஐயா இருக்காருங்க.
ம். கண்டிப்பாக. ம். ம்.
அதே மாதிரி சுசீலா அம்மா, ஜானகி அம்மா, எல்லாரீஸ்வரி அம்மா, எல்லாரும் சித்ரா அம்மா, சின்ன குயில் சித்ரான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க எல்லாருமே இப்ப இருக்கக்கூடிய சிங்கர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இசையை வந்து இன்னுமே லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ம். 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 கண்டிப்பா.
அப்ப அந்த கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ம்.
இப்போ ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்கன்னா அதை நல்ல முறைப்படியா கற்று படிப்படியா வந்து நம்ம மேல போறது எப்படி இருக்குங்க, ஒண்ணுமே தெரியாம அதுல போய் குதிக்கிறது எப்படி இருக்கு.
கண்டிப்பா. ஆமாங்க.
ஒரு விஷயத்த வந்து நல்லா ஆழமா தெரிஞ்சுட்டு அதை பத்தி போகலாம், நல்லா இருக்கும்.
உள்ளார்ந்து, அதாவது ஆத்மார்த்தமா அதை கத்துக்கணுங்கிறக்காக இந்த முயற்சி நீங்க இறங்குனீங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்காக செஞ்சீங்க இல்லையா?
ஆமா சார்,
மாணவர்கள் அதை வந்து நல்லா உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து உங்களை நல்லா ஏற்றுக்கிட்டு அவங்களும் அதை ஒரு தனக்கான ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு சிறப்பாக செயல்படுறாங்களா?
கண்டிப்பா இதுக்காங்க, கண்டிப்பாங்க. ஆமா சார், ஆமா ஆமாங்க.
ஓ, சரி. உங்கள் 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 பள்ளியில் இது ஒரு நல்ல விஷயம்.
ம்.
நீங்கள் அதில் ஒரு தனித்துவமான ஒரு ஆசிரியராக அங்கே இருக்கீங்க.
ஆமாங்க சார்,
அங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான ஒரு இசை சம்மந்தப்பட்ட விஷயத்தையே செஞ்சு ஒரு நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுருக்கீங்க. பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா இப்போ வந்து உள்ள மாணவர்கள் வந்து நம்மளை விட பயங்கரமான திறமையான மாணவர்களாக தான் இருக்காங்க. அவங்கள நம்ம அந்த புரிய வைக்கிறது மட்டும் இல்லை, அவங்கள ஏற்றுக்க வைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம்.
ஆமாங்க.
நம்ம சொல்கிறத அவங்க காது கொடுத்து கேட்கணும். அதை உள்வாங்கிறதுக்குன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு புதுமைகளை செஞ்சால் தான்.
இப்ப இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மாணவனை வந்து நல்வழிப்படுத்துறதுன்றது ரொம்பவே மிகப்பெரிய கடினமான செயல்.
ம். பெரிய கடினமான விஷயம். அதனால தான் நான் கேட்டேன். நான் அந்த கேள்வி அதுதான்.
அதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும்.
ம். ம்.
அப்ப அந்த இசைன்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடிமையாகாத ஆட்கள் எந்த ஒரு மாணவனா இருந்தாலும் சரி, அந்த இசை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுடைய சப்போர்ட் அதிகமா இருக்கு.
கிடையாது. உண்மைதான். அதிகமாக இருக்கு. அதுக்கு காரணம் உங்களுடைய அந்த பாணி கூட இருக்கலாம்.
டோட்டலா சொல்ல போனா
நீங்கள் எடுக்கிற அந்த முயற்சி.
ஒண்ணும் இல்லைங்க.
ம்.
ஒரு டாபிக் வந்து நம்ம எடுக்கிறோம்னா அந்த டாபிக் எடுக்கும்போது ஃபார் அக்ரிகல்ச்சர், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு அக்ரிகல்ச்சர், ஒரு விவசாயத்தை பத்தி நம்ம சொல்றதா இருந்ததுன்னா அந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட பாடல்கள் பாடுவோங்க.
ம். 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 ஓ!
விவசாயம் சம்மந்தப்பட்ட பாடல்கள் இல்லைங்களா?
பரவாயில்லையே, பரவாயில்ல.
ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா அந்த உன்னால் முடியும் தம்பியில வரும் பாருங்க.
ம். ம். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வாரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை எங்க பாரதத்தில்
உங்களை வந்து நீங்கள் அந்த பாடத்தை படிக்க வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு புதுமையான விஷயம்.
ஆமா சார்.
அதை நீங்கள் செய்யணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு, அதை சொல்லுங்கள்.
எனக்கு எப்படி தோணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு புரியாத பாடத்தை வந்து அவங்களுக்கு புரிய வைக்கலாங்க.
ம்.
எளிமையாக புரிய வைக்கிறதுக்கு நம்மளுக்கு வேற ஒரு உதாரணம் எதுவும் சொல்ல முடியாது.
ம்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா படின்னு சொன்னால் படிக்க மாட்டாங்க.
ம்.
மேலே வந்து நீங்கள் ரொம்பவே வந்து ஃபோர்ஸ் பண்ணீங்கன்னா அது ஒரு விதமாக போகுங்க.
ம். ம்.
ஒரு சில ஸ்டூடெண்ட் எல்லாம் டீச்சரையே எதிர்த்துறாங்க. இப்போ என்னென்னமோ நடக்குது, நீங்க யூடியூப்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் வாட்ஸ்அப் மூலமும் நிறைய ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்குது.
எல்லாமே பார்த்துருக்கோம்.
அப்ப அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல அவங்கள வந்து அன்பா சொல்லணுங்க.
அன்பா சொல்லணும்.
ஒரு மாணவனுக்கு வந்து அன்பா சொல்லும்போது அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஆட்கள் இப்ப நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா அது இருக்காங்க, அவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாலும் கேட்குற அந்த மனநிலை வந்துடும் அவங்களுக்கு.
ஏத்துக்குவாங்க. ஓகே சார் நான் பண்ணிக்கிறேன். ஆமாங்க.
அதை நீங்க செஞ்சீங்க. அது இசையை பயன்படுத்திக்கிட்டு நீங்க உங்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயத்த அவங்கள ஏத்துக்கிட வச்சீங்க.
ஆமா ஆமாங்க. இப்ப காந்தியடிகள் சொன்னாருங்க இல்லைங்களா, அகிம்சை வரியில் அறப்போர் மூலமா வந்து பாத்தீங்கன்னா, அறம்னா தர்மம், தர்மத்தின் மூலமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர் வந்து புரிய வைக்கிறது.
ம். ஆ அத இது ஒரு வகையான ஆ. ஆமா, ஆமா. உண்மதான், உண்மதான். அதே மாரி.
அப்ப அதே மாதிரிதான் இதுவுமே.
இது ஒரு ஒரு புதுவையான ஒரு முறை.
அதாவது வந்து புது வகையான ஒரு முறைங்க.
நல்ல செயல்பாடு.
இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதை கரெக்டா தொடர்ந்துட்டே இருக்கணுங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து அறிவுரை சொன்னா எந்த ஒரு மாணவருக்குமே அறிவுரை சொன்னா பிடிக்காதுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. அது இப்போ உள்ள காலகட்டத்தில அறிவுரை சொன்னேன்னா, அத காது குடுத்து கேட்க மாட்டாங்க.
இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல.
அது வேற வழி இல்லாம உட்கார்ந்துருப்பாங்களே ஒழிய, உள்வாங்க மாட்டாங்க.
ஆமாங்க, அதை வந்து கரெக்டா உள்வாங்கி அதை பண்ண மாட்டாங்க.
ஆமா, ஆமா. அது நமக்கு அந்த ஏன் அதான் முடியும்போது நமக்கு அந்த இப்ப என்ன சொல்ல வந்தோமோ, அது அவங்களுக்கு தெரியாமலே போயிரும்.
அறிவுரை இவர் என்னடா சொல்றது, இப்ப அவங்களுடைய சிந்தனைகள்லாம் எப்படி போகும்னு கேட்டீங்கன்னா சார், அதாவது வந்து இவர் என்ன சொல்றது, நம்ம வீட்டுல நம்ம அம்மா அப்பாவுக்கு கேள்வி கேட்கறது கிடையாது.
ம், ம். ஆமா. ஆ, ஆ, ஆ.
அப்போ அப்படி கேள்வி கேட்காம இருக்கும்போது இவர் வந்து புதுசா என்ன சொல்ல போறாரு, இவர் சொன்னா நம்ம என்னத்தை போய் கேட்கறது அப்படின்னு சொல்லி போட்டு அந்த ஒரு மனநிலைக்கு வந்துடுறாங்க.
அப்படி மாறிர்றாங்க. இவர் சொன்னா நம்ம கேட்கணுமா? கேட்கணுமா? அப்படிங்கிற ஒரு மனநிலை. அவங்கள மாத்துறதுக்கான நீங்க புதுமையான ஒரு முயற்சி எடுத்திருக்கீங்க.
அவங்க மாத்துறதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இசை மூலமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து
நல்ல விஷயம். ரொம்ப அதான் ஒவ்வொரு நாங்களும் பார்த்துருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்கள் ஒவ்வொரு மாரி ஒரு அணுகுமுறைய வச்சிருப்பாங்க. நீங்க இது புதுமையான அணுகுமுறையா நான் பார்க்குறேன்.
ஆமா ஆமாங்க, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து திருத்தறக்குண்டான வழிவகைகள் இது எல்லாமே.
Okay, okay. வழி வகை கிடைக்குது, கிடைக்குது.
நிறைய பெற்றோர்கள் எனக்கு கால் பண்ணி நல்லா பையனை நல்லா இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கூட வாழ்த்து கூட சொல்லியிருக்காங்க.
ம். ம். அதாவது அங்க இருக்கிற ஒரு 60 ஸ்டூடண்ட்டுக்கான 60 ஸ்டூடண்ட்டுமே நீங்க சொல்றத காது குடுத்து கேட்கறதுக்கான உணர்வுகள அவங்க மனசுல விதைச்சிட்டீங்க.
ஆமா ஆமாங்க,
அப்ப ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன சொன்னாலும் அவங்க காது குடுத்து கேட்க ஆரம்பிப்பாங்க.
ஆமா ஆமாங்க.
அதுதான்.
ஸோ அந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய காலகட்டங்களில்.
<coughs> உங்க கிளாஸ்னாலே ஒரு ஆர்வத்தோட உள்ள நுழைஞ்சு, சார் என்ன சொன்னாலும் நம்ம கேட்டு நல்லா ஈஸியா படிச்சுக்கலாம். அவரு அத நம்ம பொறுமையா அன்பா சொல்லுவாரு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கிற உணர்வு அவங்களுக்கு வந்துருச்சு உங்க ஸ்டூடண்ட்க்கு.
அந்த எக்கனாமிக்ஸ், அந்த பொருளாதார
ஓ! இத வந்து உங்க சக ஆசிரியர்கள் இத எப்படி பார்க்குறாங்க? மாணவர்கள் எல்லாம் எல்லாரும் எப்படி பார்க்குறாங்க?
சக ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து நல்லா பாராட்டுவாங்க.
ம்.
அதாவது வந்து அந்த விஷயம் புரிஞ்சுவீங்க.
ம், ம்.
நான் சொல்றது இசை சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் அந்த ஆர்வம் இருக்கணும் இல்லைங்களா?
ஆர்வம் உள்ளவங்க. ம்.
எதுக்குமே ஆர்வம் இல்லாத ஆள்களை வந்து ஏற்றுக்க முடியாது.
அவங்களுக்கு இது இந்த விஷயத்த ஏத்துக்கிறாங்க.
ஆர்வம் இல்லாத ஆள்களை வந்து ஏற்றுக்க முடியாது.
அது முடியாது. ஆர்வம் உள்ளவங்க
ஆர்வம் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அதை வந்து ஏற்றுக்குவாங்க.
ரொம்ப மகிழ்ச்சியோட ஏத்துக்கிறாங்க.
நல்லா பண்றீங்க சார், நல்லா இருக்குது, இன்னும் நல்லா பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி போட்டு நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க, மோட்டிவேட் பண்ணுவாங்க.
ம், ம். நல்ல ஒரு அணுகுமுறை. என்கரேஜ் பண்றாங்க. நல்ல விஷயம்.
ஸோ அப்போ நம்முடைய லெவல் வந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்.
ம். நல்லா நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் அவங்களுக்கு அது பிடிக்காதுங்க.
ம்.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா அவங்க இசையை வந்து அவங்க அவ்வளோக்காக ரசிக்கிறது கிடையாது.
ம்.
ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இசையை வந்து பார்த்தீங்கன்னா ரசிப்பாங்க.
பட் மனசுல இருக்குங்க.
ஆ.
அவங்க மனசுல வந்து நம்ம நல்லா பாடுறாரு அப்படிங்கிறது வந்து இருக்குங்க.
இருக்கும்.
நல்ல ஸ்டூடெண்ட்டுக்கு நல்ல அறிவுரைகளை சொல்றாரு, நல்ல விஷயங்கள் நிறைய எடுத்து சொல்றாரு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கும்.
இருக்கும், இருக்கும், இருக்கும். ஆ.
ஆனா வெளிப்படையா பாராட்ட மாட்டாங்க.
ஆ, அது அது இருக்கும். அது இருக்கும்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லா இடங்கள்லையுமே இருக்கு.
நமக்கு நெட் ரிசல்ட்னு சொல்லுவாங்க சார். அது முடிவு எண்ட் ஆஃப் the டே வந்து என்ன நடந்தது, அவன் சொன்னதா அன்னைக்கு கத்துக்கிட்டானா அப்படிங்கிறது, நம்ம சொன்ன விஷயத்த அவன் உள்வாங்கிக்கிட்டானாங்கிறது தான் முக்கியம்.
ஆமாங்க.
அதுக்கு நீங்க புதுமையா செஞ்சிருக்கீங்க, பாராட்டுகள்.
ம்.
இப்போ நீங்க இந்த இதை செய்யறதுக்கு நீங்க இப்போ என்ன வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? நீங்க அங்க வந்து மெட்ரிகுலேஷன்லையா, சிபிஎஸ்சியா?
நான் வந்து இல்லை சார், மெட்ரிகுலேஷன் தான்.
மெட்ரிகுலேஷன்.
சிபிஎஸ்சிலையும் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
எந்த எந்தெந்த வகுப்புகள்லாம் நீங்க எடுக்கிறீங்க?
11, 12க்கு வந்து நான் கிளாஸ் எடுத்திருக்கேன். ஆமாம்.
அப்படிங்கும்போது கொஞ்சம் பெரிய கடினமான வேலை தான். ஏன்னா அந்த பசங்களாம் எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல வேண்டியதில்லை.
ஆமாங்க.
அவங்களாம் எல்லாம் நிறைய ஊடகங்களை பார்க்குறாங்க, நிறைய செய்தி வெளியில் பார்க்குறாங்க. இப்போ அந்த மாணவர்களை நீங்கள் உங்களுடைய இதுக்கே கொண்டாந்துட்டீங்க, நல்ல விஷயம். நீங்கள் அந்த 11, 12 மாணவர்களை வந்து உங்களுடைய சொல் பேச்சு கேட்குற அளவுக்கு மாற்றிருக்கீங்க. அதுக்கு இசை உங்களுக்கு துணையாக இருக்கு.
ஆமாங்க.
அப்போ உங்கள் நிர்வாகம் அங்கே அதாவது பொறுத்தீங்கன்னா இது வந்து தனியார் நிர்வாகம்.
ஆமாங்க. ஆமாங்க.
இது கல்வியை நமக்கு சொல்லிக் கொடுத்தா போதும், அவர் என்ன அணுகுமுறையில் இருந்தாலும் சரி அப்படின்னு நினைக்கிறாங்களா?
ம். ம்.
இல்லை நிர்வாகம் உங்களுக்கு இதுக்கு என்ன
இல்லை, நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா
என்ன வகையில் உங்களை பாராட்டுறாங்களா, என்ன செய்யறாங்க?
இல்லை பாராட்டுறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை, பாராட்டுறாங்க, நல்லா வரவேற்பை கொடுக்குதுங்க.
இது உங்களுக்கு நல்ல வரவேற்பை கொடுக்குதுன்னு சொல்லுவாங்க. சரி, இதை வந்து யாராவது உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறேங்கிறது மற்ற வெளியில் உள்ளவங்களுக்கெல்லாம் இது தெரியுமா? இல்லை தெரியும் எல்லாருமே.
ஆ, தெரியுங்க சார், தெரியுங்க. ம், தெரியும்.
இல்லை.